நன்மையான காரியங்களை ஒரு மனிதன் அதிகமாக பார்க்கிறான், நல்ல விஷயங்களை காண்கிறான் என்று சொன்னால் அவனுடைய உள்ளத்திலே அந்த நல்ல விஷயங்கள் ஊடுருவி சென்று அவனிடத்திலே அந்த நல்ல விஷயங்கள் பிரதிபலிக்கும். ஒரு மனிதன் அதிகமான தவறுகளை, குற்றங்களை நாளுக்கு நாள் பார்த்து கொண்டிருக்கிறான் என்று சொன்னால் அந்த குற்றங்களும் அந்த தவறுகளும் அவனிடத்திலே நாளுக்கு நாள் பிரதிபலிக்கும் என்பதை நாம் இதன் மூலமாக நாம் புரிந்து கொள்ள முடியும். காபீல், habeel என்பதாக இருவரை பற்றி நாம் வரலாறுகளை படித்திருப்போம். இந்த இருவரும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மக்கள். இப்போ காபீல் என்று சொல்லக்கூடியவன் ஹாபீலை எப்படி கொன்றான்? ஹாபீலின் மீது காபீலுக்கு ஒரு பொறாமை இருந்தது. இவன் எப்படியாவது கொன்றுவிட்டு அந்த பெண்ணை நாம் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த சமயத்திலே எப்படி கொல்வது, இவனை எப்படி இல்லாமலாக்குவது என்பது அவருக்கு தெரியவில்லை. அப்பொழுது saithan, தப்சீரில் எழுதுகிறார்கள், saithan இரண்டு கற்களை வைத்து ஒரு பாம்பை நசுக்கி காட்டினான், நசுக்கி கொன்று காட்டினான். அதை பார்த்த அந்த காபில், ஓ, ஒரு உயிருள்ள பொருளை இப்படி கற்களை வைத்து நசுக்கினால் உயிர் பிரிந்துவிடும், அது செத்துவிடும் என்று பார்த்து புரிந்து கொண்ட அந்த காபில் அதே போல இரண்டு கற்களை வைத்து தன்னுடைய சகோதரரை நசுக்கி கொன்றார் என்பதாக நாம் வரலாறுகளிலே பார்க்கிறோம். அப்போ இங்கே பார்வையின் மூலமாக saithan இந்த காபீலை கெடுத்தான் என்ற அந்த சம்பவத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ ஒருவனை எப்படி கொல்ல வேண்டும் என்று பார்த்து கேட்டு கூட இல்லை, இப்படி கொல் என்று saithan சொல்லவில்லை, செய்து காட்டினான். அதே போல இவரும் செய்து அந்த தன்னோடு பிறந்த அந்த சகோதரரை கொன்றார். அப்போ பார்வையின் மூலமாக எந்தெந்த காட்சிகளை நாம் பார்க்கிறோமோ அந்தந்த காட்சிகள் நம்மிடத்தில் பிரதிபலிக்கும் என்று சொன்னால் அது மிகையல்ல. எனவேதான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இஜாலு ஃபீ புயூத்திக்கும் ஸலாத்தக்கும், இஜாலு ஃபீ புயூத்திக்கும் மின் ஸலாத்திக்கும், உங்களுடைய தொழுகையிலிருந்து நஃபிலான சுன்னத்தான தொழுகைகளை நீங்கள் உங்களுடைய வீடுகளிலே நிறைவேற்றுங்கள் என்பதாக சொல்வார்கள். பரலான தொழுகைகளை பள்ளியிலே நிறைவேற்றுகிறீர்கள், நீங்கள் உங்களுடைய மேல்மிச்சமான சுன்னத்து நஃபிலான தொழுகைகளை உங்களுடைய வீடுகளிலே நீங்கள் நிறைவேற்றுங்கள் என்பதாக சொல்வார்கள். இதனுடைய விளக்கத்தை எழுதுகிற போது உங்களுடைய வீடுகளிலே நீங்கள் நஃபிலான சுன்னத்தான வணக்கங்களை நீங்கள் நிறைவேற்றுகிற போது அதை பார்க்கக்கூடிய உங்களுடைய மனைவி, அதை பார்க்கக்கூடிய உங்கள் குழந்தைகள், அவர்களுக்கும் நாமும் தொழ வேண்டும், தொழுகையுடைய நேரம் வந்துவிட்டது, நாமும் இது போல தொழ வேண்டும் என்ற அந்த எண்ணமும் ஆர்வமும் ஆசையும் அவர்களுக்கும் ஏற்படும். எனவே நீங்கள் உங்களுடைய வீடுகளிலே சுன்னத்தான நஃபிலான தொழுகைகளை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அப்போ ஒரு தந்தையை குழந்தைகள் தொழக்கூடியவராக பார்க்கிற போது தானும் அவர்களும் தொழுவார்கள். அப்போ இந்த காட்சி இருக்கிறது அல்லவா, தொழுவதை பார்க்கக்கூடிய இந்த காட்சி இது போலவே பிள்ளைகளும் செய்வார்கள். எனவேதான் தொழுகைகளை வீடுகளிலே தொழுங்கள், சுன்னத்தான தொழுகைகளை வீடுகளிலே தொழுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்பதாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள்.